Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் ஸ்ரீ ஆதி பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை மகா உற்சவம் நடக்க போகுது. ஸோ அதோடைய ஸ்டார்டிங் வீடியோ தான் இன்றைக்கி. ஸோ காலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் நாள் இன்றைக்கி காலையில் ஹோமத்தோடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா கோ பூஜை, அபிஷேகம், தீபாராதனை எல்லாம் நடந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் ஃபெஸ்டிவல்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதோடைய நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் கார்டு நான் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்த்தீங்கன்னா ஹோமம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். பௌர்ணமி பூஜை, அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா சுதர்சன ஹோமம், நிறைய பூஜைகள் நடக்கும். அது ஒரு நாளைக்கு நம்ம தனியாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம புரட்டாசி முதல் சனிக்கிழமை பூஜையோடைய இன்விடேஷன் தான். செங்குன்றம்னாலே இந்த ஆஞ்சநேயர் கோயில் தெரியாதவங்களே இல்லை. ஸோ ஒரு அதாவது எங்கே இருக்கவங்களுக்கும் தெரியும், செங்குன்றம் மார்க்கெட்டில் ஆஞ்சநேயர் கோயில் எங்கேனாலே ஒரு லேண்ட்மார்க் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவிலாக இருந்தது, இன்றைக்கி பெரிய கோவிலாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் நினச்சது நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவில் தான், ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக நல்லா வளர்ந்துருக்கு. ரெட் ஹில்ஸ் மார்க்கெட்டுன்னு சொன்னாலே நம்ம ஆஞ்சநேயர் கோயில் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்களே. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் நடந்துகிட்டு இருக்குது சாமிக்கு. ஸோ கலசாபிஷேகம் நடந்தது, அந்த வீடியோ நம்ம எடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோ பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. கோ பூஜை ஸ்டார்ட் பண்ணி கோக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு மாலை போட்டு சுவாமி அந்த கோக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணி முடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைகள் நடந்தது. அப்புறம் சுவாமிக்கு பார்த்திங்கன்னா அந்த கோக்கு வந்து ஆரத்தி காமிச்சிட்டு அந்த கோ மாதா வந்து சுற்றி வந்தாங்க. ஸோ இந்த கோவிலில் இன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பூஜை. ஸோ எப்போவுமே பௌர்ணமி பூஜை பார்த்திங்கன்னா இங்கே சத்யநாராயண பூஜை நடக்கும். ஸோ ரொம்ப விசேஷமாக. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி புரட்டாசி ஒன்று பார்த்திங்கன்னா நல்லா பௌர்ணமிலேயே தான் நமக்கு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா பூஜைகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்கவங்க இல்லை வெளியில் இருக்கவங்க எல்லாமே வாங்க, ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர் கோவில் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஆரத்தி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அலங்காரம் முடிஞ்சு ஆரத்தி காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சுவாமிக்கு செய்ய வேண்டிய சில இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அதாவது கண்ணாடி காண்பித்தல், அந்த மயில் இறகால சுவாமிக்கு விசிறி விடுதல், ஸோ இந்த பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் அதிகாலையில் மூணு மணிக்கெலாம் நடை திறந்துருவாங்க. ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த துளசி செடி வச்சு இங்கே கொடுப்பாங்க. அதாவது அந்த முப்பது நாளும் யார் கோவிலுக்கு காலையில் வந்து திருப்பாவை படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நாள் வந்து பூஜை ரொம்ப விமர்சையாக நடந்து அந்த துளசி வந்து செடி வந்து தருவாங்க. ஸோ அதை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சு வளர்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு துளசி செடி வாங்கி வீட்டில் வளர்த்துருக்கேன். ரொம்ப விசேஷமானது. இப்போ பாருங்கள், கண்ணாடி காண்பித்தல் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பூ
பரவாசுதேவ பிரதன்யேதகம் ததே கோவிந்த புலம் கம் ததே அனேகாக வித்மஹே வாயுபுத்ராய அலங்கார பவத்யாய பவந்தோ.
அகலைகள் இறையவே.
பூஜைலாம் முடிஞ்சு பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்லபடியாக முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த கோவிலில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த காலையில் இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு தான் மற்ற வேலையே பார்ப்பாங்க. வரும் சனிக்கிழமை, அதாவது இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுடைய ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு புரட்டாசி முதல் சனிக்கிழமை உற்சவம் நடைபெறுது. எல்லாரும் வாங்க. இங்கே லோக்கலில் இருக்கவங்களும் சரி, வெளியில் இருக்கவங்களும் சரி, வாங்க வந்து பாருங்கள். ரொம்ப விசேஷமாக நடக்கும் அன்னதானம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ரேவதி குழுவினர் சொல்லிட்டு கமலாபட் கமலாபட் குழுவினருடைய பஜனை பின்னல் கோலாட்டம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கனகவல்லி தாயார் சமேத நரசிம்மர் அவங்களுடைய பஜனை நடைபெறும். கண்டிப்பாக வாங்க. அதே மாதிரி அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா சுவாமி திருவீதி உலா இருக்கும். ஆஞ்சநேயர் கோவிலில் இன்னொரு ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெருமாள் தாயாருடைய திருமணம் அடிக்கடிக்கு நடைபெறும். அதே மாதிரி ஆண்டாள் பெருமாளுடைய திருமணமும் இங்கே அடிக்கடிக்கு நடத்திட்டே இருப்பாங்க. எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமியோட அருளை பெறுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் ஒவ்வொரு நாளும் எல்லா விசேஷங்களும் நடக்கும். ஒரு நாள் பார்த்திங்கன்னா பஜனை, ஒரு நாள் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய பரதநாட்டியம், ஒரு நாள் பார்த்திங்கன்னா கோலாட்டம், இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் வருவாங்க.